நான் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் நூத்தி இருபத்தி ரெண்டு தடவை பேசியிருக்கிறேன். மாநிலங்களவையில் பல்வேறு நிகழ்வுகளில் ஒரு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மிக சிறந்த பேச்சுகளாக என்னுடைய பேச்சுக்கள் வந்திருக்கிறது. எனக்கு வாய்ப்பு கிடைத்த காரணத்தால் ஐநாவிலே உரையாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது. உச்சபட்ச சபையாக இருக்கக்கூடிய ஐநா சபையிலே உரையாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது. உலக பல்கலைக்கழக மாணவர் மாநாட்டிலே உரையாற்றுகிற வாய்ப்பு கிடைத்தது. உலக இளைஞர்கள் மாநாடு மாஸ்கோவில் நடைபெற்ற போது அந்த மாநாட்டிலே பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. இவைகளுக்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது எதுவென்றால் இந்த பள்ளியிலே நடைபெற்ற மாதிரி பாராளுமன்றம் என்ற ஒரு நிகழ்ச்சி தான்.